ஏன் இந்த கமெண்ட் பார்ப்போம்.
தரையில பண்ணது
இதோ புதுக்குளம் அணி வீரர்கள் வந்துவிட்ட காரணத்தினால்
இதோ வந்துவிட்டனர். ஆட்டம் இனிதே ஆரம்பமாக உள்ளது.
என்ன கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, இதுக்கு அடுத்த உள்ள லேட் பண்ணாங்க.
வாகனம் எடிட்
விரைவாக ஆட்டத்தினை அமைத்து தர வேண்டும்.
எங்க இருந்தா இவனுக்கு என்ன வெள்ளுன்னு இருக்காங்க,
ஆடுகளத்தை அலங்கரித்த இரண்டு அணியினருக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதோ Pulavankudieruppu VS Puthukulam ஆட்டத்தை தொடர்ந்து
Main 7 get in, main 7 get in.
இறங்கி வந்தோம்னா வாயில புளிப்புமே
Parappadi versus Kamaraj Nagar தங்களது அணி வீரர்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
என்ன வாழை புளிப்பு போல புழு புழுண்டு வரான்.
அதற்கு அடுத்த ஆட்டமாக ரோஸ்மியாபுரம் விசஸ் SKE Sivagamipuram தங்களது அணியினை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
வாழை புழு புழுண்டு அது
அதற்கு அடுத்த ஆட்டமாக சமுகை விசஸ் காவை AKC தங்களது அணி வீரர்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
Raid 5 for Puthukulam.
தண்ணி குவார்டர் என்ன குவார்டர் மட்டும் துண்ணி என்கிட்ட தண்ணி இருக்குல்ல. கட் பண்ணி விடுதான், கட் பண்ணி விடுதான்ட்டு.
இதோ புதுக்குளம் விசஸ் Pulavankudieruppu ஆட்டம் தொடங்கிவிட்டு இதற்கு அடுத்த ஆட்டமாக பரப்பாடி விசஸ் காமராஜர் நகர்
அதுக்குதான் நான் ஏன்ருக்கு
அவளெல்லாம் மடக்கியாச்சு, அதெல்லாம் மடக்கியாச்சுல,
தங்களது அணி வீரர்களை
பேச போறியா? நம்பர் வேணுமா? கொண்டாலையா ஃபோன்
தயார்படுத்திக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அருமையான வெற்றி புள்ளி Pulavankudieruppu.
அவளெல்லாம் மடக்கியாச்சு தம்பி. நீ
நம்பர் சொல்லு.
கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது.
99 44 38 18.
அருமையான வெற்றி புள்ளி 46, ஒரு புள்ளி.
Super raid, super raid.
எனக்கு மனப்பாடமா இருக்கல. நீ அந்த நம்பருக்கு அடியிலே, நீ அடியிலே நிமிடம்
அம்பையர் தீர்ப்பே இறுதியானது. 2 புள்ளிகளாப்பா, 2 வெற்றி புள்ளி Pulavankudieruppu.
2 புள்ளிகள் ஃபார் Pulavankudiyiruppu.
அது நம்பர் சும்மா தான் அடிச்சுடுதான் அவன்.
அந்த அதில் இருக்கு முதல் நம்பர், அவன் நம்பரு
94 9 அப்படின்னு அடிச்சுடுதான் அவன் பாட்டு.
வேற ஆஃப் பண்ணி விட்டுக்கிட்டு முதல் நம்பரா இருக்கு மாதிரில. நீ வெளியே வாழ ஃபர்ஸ்ட் சர்ச்சிங் விட்டு வெளியே வாழ.
8 1 மணி நேரத்துல அடிச்சு நைட்டு வாய் பொம்பளை இதை பார்க்கணும்.
நைட்டு பாத்ரூம்ல இருந்து வீடியோ கால் போடுவோம்.
கத்தாத வைக்காத
எங்க பக்கத்துல புளி புளின்ட்டுல வரான்.
இறங்க வா. எப்படி கீழோடி வந்து அப்படி இங்க வந்துருவோம்.
அவன் எடுக்க மாட்டான்ல. அதான் சொல்லுதேன், அவன் பேய் அடிச்சு போல இருக்கான். இப்போ ஸ்டேஜில் போய் எப்படி பார்த்துட்டு வா.
அனால உட்காந்துருக்காங்க, அனால உட்காந்துருக்காங்க. ஏகோ ஹலோ நீ சொல்லு, ஏதாவது சொல்லு போயிட்டு.
அதான் நீ கூப்பிட்டு வந்துடுவானப்பா.
மாப்பிள்ள மச்சான்லே நீனா வஜீரான்னு தெரியாம இருக்கு.
அதான்
Third raid.
வஜீர் எப்படி ஒன்
2 or வாழ்வா சாவா போராட்டம்.
வெற்றி புள்ளி யாருக்கு? அருமையான ஒரு ஆங்கிள்.
இதோ வெற்றி புள்ளி.
இப்ப பிடிச்சா விட்டுருங்க, பிடிச்சா விட்டுருங்கப்பா. ஒரு புள்ளி புதுக்குளம் அணியினருக்கு.
இதற்கு அடுத்த ஆட்டமாக பரப்பாடி விசஸ் மஞ்சுவிளை காமராஜர் நகர்.
இறங்கி இறங்கி என்ன கால் வலிக்கல. நானே அதான் அப்படியே உட்காந்துருக்கேன் தண்ணி குடிக்கலாம்.
பரப்பாடி மற்றும் மஞ்சுவிளை காமராஜ் நகர் அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
அதான் தண்ணியை கூட கையில வாங்கி வச்சிருக்கேன்.
ஆட்டம் முடிந்த மறுகணமே நீங்கள் ஆடுகளத்தை அணுக வேண்டும்.
அருமையான tackle. 1 point for Puthukulam.
Parappadi versus Kamarajar Nagar ஆட்டத்தை தொடர்ந்து ரோஸ்மியாபுரம் மற்றும் SKE Sivagamipuram தங்களது அணியினரை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏய் தொடல ஏன் வரல?
Jersey number 02. இப்போ அம்பேர்ஸ் கொஞ்சம் தேநீர் இடைவேளை கொடுங்க. தேநீர் இடைவேளை நடுவர்களுக்காக. மீண்டும் புதுக்குளம் அணியினருக்காக
இவனுக்கு இதுக்கு கொடுக்கா?
பாயிண்ட் சொல்லுங்க.
பைக்கை குத்திடுவேன்.
சக்தி அருண்.
Pulavankudieruppu அணி வீரர்கள் 3 வெற்றி புள்ளியும், அதை எதிர்த்தாடிய புதுக்குளம் அணி வீரர்கள் 3 வெற்றி புள்ளியும், இரு அணிகள் சம வெற்றி புள்ளி பெற்றுள்ளனர்.
இரண்டு அணி வீரர்களும் சம வெற்றி புள்ளி.
மீண்டும் ஜெயபால் விக்னேஷ்.
இதற்கு அடுத்த ஆட்டமாக பரப்பாடி விசஸ் மஞ்சுவிளை காமராஜர் நகர்.
பரப்பாடி மற்றும் காமராஜ் நகர் ஆட்டத்தை தொடர்ந்து அறிவிக்கப்பட்ட அணியினர் அனைவரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பரப்பாடி விசஸ் மஞ்சுவிளை காமராஜர் நகர் ஆட்டத்தை தொடர்ந்து ரோஸ்மியாபுரம் SKE Sivagamipuram தங்களது அணி வீரர்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
முதல் சுற்று ஆட்டம் இன்னும் பல ஆட்டங்கள் இருப்பதால் தாங்கள் விரைவாக ஆடுகளத்தின் அருகில் வர வேண்டும்.
Time out for Puthukulam. Pulavankudieruppu அணி வீரர்கள் 3 வெற்றி புள்ளிகளும், அதை எதிர்த்தாடிய புதுக்குளம் அணி வீரர்கள் 3 வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளனர். இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி.
பரப்பாடி காமராஜ் நகர் நீங்க கொஞ்சம் ஆடுகளத்துக்கு பக்கத்துல வந்துடலாம். ஆட்டம் நிறைவு தருவாயினை எட்டியுள்ளது. கொஞ்சம் சீக்கிரம் வந்தீங்க அப்படின்னா நல்லா இருக்கும்.
Puthukulam for third raid.
Parappadi versus Kamarajar Nagar ஆடுகளத்துக்கு அபிஷியல் டைம் அவுட்.
எப்ப தேர்ட் ரைட் இல்ல அம்பேர் சொல்லுவாங்கப்பா, அம்பேர் சொல்லுவாங்க.
பாயிண்ட கொஞ்சம் சரியா பார்த்து போடுங்க லென்சன்.
மகா கரெக்டா இருக்கும்ல?
Jersey number 02.
Second
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் Pulavankudieruppu VS Puthukulam ஆட்டத்தை தொடர்ந்து பரப்பாடி விசஸ் மஞ்சுவிளை காமராஜர் நகர். அதற்கு அடுத்த ஆட்டமாக ரோஸ்மியாபுரம் விசஸ் SK Sivakamipuram.
அருமையான ஒரு right.
super raid,
வெற்றி புள்ளிகள் எத்தனை?
நடுவர் தீர்ப்பே இறுதியானது, அதுவே உறுதியானது.
நடுவர்கள் எத்தனை புள்ளிப்பா?
super raid,
3 புள்ளிகள்.
சூப்பர்.
3 point for Pulavankudiyiruppu.
அந்த போனஸ் கோட்டை கொஞ்சம் என்னன்னு பாருங்க.
Third raid,
இந்த ஆட்டம் முடிந்தவுடன் அந்த எல்லை கோட்டு பிரச்சனையை தீர்க்கவும்.
third raid,
அருமையான ஆங்கிள், சூப்பர் பிடி.
எப்பா பிடிச்ச உடனே வீரர்களை வச்சிருங்க, அப்படி விட்டுறாதீங்கப்பா. சைடு சேஞ்ச். மஞ்சுவிளை மற்றும் Parappadi அணியினர்.
side change for Pulavankudiyiruppu அணி வீரர்கள் 7 வெற்றி புள்ளிகளும் எதிர்த்து ஆடிய புதுக்குளம் அணி வீரர்கள் 3 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
மஞ்சுவிளை மற்றும் பரப்பாடி அணியினர் தங்களை விரைவாக தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளத்தின் அருகாமையில் வரவும். பாதி ஆட்டம் நிறைவடைந்து விட்டது, சீக்கிரம் வந்துருங்க.
பரப்பாடி விசஸ் மஞ்சுவிளை காமராஜர் நகர் உடனடியாக ஆடுகளத்திற்கு அருகாமையில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
புலவன் குடியிருப்பு அணி வீரர்கள் 7 வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்து ஆடிய புதுக்குளம் அணி வீரர்கள் 3 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
அடுத்த ஆட்டமாக ஆட இருக்கக்கூடிய பரப்பாடி மற்றும் மஞ்சுவிளை அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளத்தின் அருகாமையில் வரவும். பரப்பாடி மற்றும் மஞ்சுவிளை.
ஆடுகளத்துக்கு டேப்பு கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எப்ப அந்த எல்லை கோட்டு பிரச்சனை தீர்த்து விடுங்கப்பா. போனஸ் கோடு அதை சீக்கிரம் ஒட்டி விடுங்க. போனஸ் கோட்டை போனஸ் கோட்டை ஒட்டி விடு. அடுத்த ஆட்டமாக ஆட இருக்கக்கூடிய காமராஜ் நகர் மஞ்சுவிளை, காமராஜ் நகர் மஞ்சுவிளை மற்றும் பரப்பாடி அணியினர் தங்களை விரைவாக தயார்படுத்திக் கொள்ளவும். முதல் சுற்று ஆட்டங்கள் இன்னும் பல இருக்கிறது. அதனால் அணி வீரர்கள் உடனடியாக மறுகண மறுகணமே ஆட்டம் முடிந்தவுடன் ஆடுகளத்திற்கு வரவும்.
நடைபெற்றுக் கொண்டு இருக்கும் Pulavankudieruppu VS Puthukulam ஆட்டத்தை தொடர்ந்து பரப்பாடி விசஸ் மஞ்சுவிளை காமராஜர் நகர் உடனடியாக ஆடுகளத்துக்கு அருகாமையில் வரும்படி
சரியா
அருமையான angle.
உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தம்பி டேப்பை எடு கொஞ்சம்.
Third raid for Pulavankudiyiruppu.
Captain third raid ஒரு சூப்பர் ட்ராக்கிற்கான வாய்ப்பு இங்கு அமைக்கப்பட்டுள்ளது. ஸ்கோரை சொல்லுங்கப்பா சக்தி அருண்.
Pulavankudiyiruppu 8 வெற்றி புள்ளிகளையும் அதை எதிர்த்தாடிய புதுக்குளம் அணி வீரர்கள் 3 வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளனர்.
அருமையான ஒரு jump, Super tackle,
Super tackle.
Super tackle Puthukulam.
2 வெற்றி புள்ளி. அப்பா வீரர்கள் சொல்லுவாங்க,
Pulavankudiyiruppu அணி வீரர்கள் 8 வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்தாடிய புதுக்குளம் அணி வீரர்கள் 5 வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளனர்.
எப்ப ஆர்கியூ பண்ணாதீங்கப்பா.
ஏன்னா அவுட் ஆன பிளேயர் அப்படி உட்காருங்க கீழே.
என்ன கொஞ்சம் உட்காருங்க, என்ன புதுக்குளம் கொஞ்சம் உட்காருங்க.
புதுக்குளம் ஏன்னா அவுட் ஆன பிளேயர் அப்படி கொஞ்சம் கீழே உட்காருங்களேன்.
எந்தெந்த வீரர்கள் யாருக்கு பின்னால தெரியணும், கொஞ்சம் உட்காருங்கண்ணா. என்ன கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, கொஞ்சம் உட்காருங்க.
புதுக்குளம் வீரர் இதோ புதுக்குளத்தில் ஒரு நேர்த்தியான ஆட்டக்காரர், பல போட்டிகளை கடந்து தனது அணிக்கு வெற்றி வாகையை சூடி தந்தவர் மாட்டிக்கொண்டார்.
சக்தி அருண் ஸ்கோர் சொல்லு, ஸ்கோர் சொல்லு.
அருமையான டேக்கல், அருமையான tackle. 1 point for Pulavankudiyiruppu. Pulavankudiyiruppu point 9, அதை எதிர்த்தாடிய புதுக்குளம் அணி வீரர்களுக்கு பாயிண்ட் 5.
மீண்டும் ஒரு சூப்பர் டிராக்கில் வாய்ப்பு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த வீரரை மடக்கி பிடித்தால் 2 வெற்றி புள்ளிகள். மஞ்சுவிளை மற்றும் பரப்பாடி அணியினர் ஆட்டம் நிறைவு கட்டத்தை எட்டியிருப்பதால் மஞ்சுவிளை மற்றும் பரப்பாடி அணியினர் ஆடுகளத்திற்கு அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மஞ்சுவிளை மற்றும் பரப்பாடி அணியினர்
கடைசி 3 நிமிட ஆட்டங்கள் மட்டுமே.
ஒன் மேன் கண்ட்ரோல், ஒரு நபர் டீமை வந்து கண்ட்ரோல் பண்ணுங்க. வெற்றி புள்ளிகளை பெறுவாரா? மாட்டிக்கொண்டார். 1 point Pulavankudiyiruppu.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி Pulavankudiyiruppu.
1 + 2 3 points. Raid for Puthukulam.
Puthukulam. Pulavankudiyiruppu point 13, அதை எதிர்த்தாடிய புதுக்குளம் அணியின் பாயிண்ட் 5.
என்ன மாயாஜாலம்! அருமையான வெற்றி புள்ளி, ஒரு புள்ளி.
கடைசி 2 நிமிட ஆட்டம்.
வெற்றி புள்ளிகளை எடுப்பாரா புலவன் குடியிருப்பு அணியின் வீரர்?
உடனடியாக புலவன் குடியிருப்பு விசஸ் புதுக்குளம் உடனடியாக ஆடுகளத்திற்கு உள்ளே வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி புலவன்குடியிருப்பு.
பரப்பாடி மற்றும் Kamaraj Nagar.
Parappadi versus Kamaraj Nagar.
Sathiyarul score
புலவன்குடியிருப்பின் point 14, அதை எதிர்த்தாடும் புதுக்குளம் பாயிண்ட் 6.
புதுக்குளத்தில் ஒரு நேர்த்தியான ஆட்டக்காரர்.
bonus +1.
Bonus +1.
கடைசி ஒரு நிமிடம் ஆட்டம் மட்டுமே உள்ளது. பரப்பாடி விசஸ் காமராஜர் நகர் மஞ்சுவிளை உடனடியாக ஆடுகளத்திற்கு உள்ளே வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
கடைசி புலவன்குடியிருப்பின் பாயிண்ட் 14, அதை எதிர்த்தாடும் புதுக்குளத்தின் பாயிண்ட் 8.
ஏன்னா மேட்ச் முடிஞ்சிட்டு
ஒரு போனஸ் மேட்ச் ஒன்று முடிஞ்சு திரும்ப.
என்ன பிடிச்சா கையில வைங்க, விட்டுறாதீங்க பிளேயர்ஸ்.
பிளேயர் தூக்கி விடுங்க.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி புதுக்குளம்.
Time out for Pudukkulam.
Pudukkulam.
Point சொல்லுங்க.
புலவன்குடியிருப்பின் பாயிண்ட் 14, அதை எதிர்த்தாடும் புதுக்குளம் பாயிண்ட் 9.
நைட்டு கூட வருவோம்ல. ஆமா, இங்க பாரு.
மஞ்சுவிளை மற்றும் பரப்பாடி அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொண்டு உடனடியாக ஆடுகளத்தின் அருகாமையில் வர வேண்டும்.
14-9.
ஆட்டம் நிறைவடைந்து விட்டது. வெற்றி பெற்ற அணியினருக்கு
இதோ.
வின்னர்.
வாழ்த்துக்கள்.